ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 395, போதனா நாள் 6/7/1980 ஞாயிற்றுக்கிழமை. இந்த காரியம் ஒன்று சரியாகிவிட்டால் எனக்கு நிம்மதி என்று ஒவ்வொரு காரியத்தின் பின்னால் போய்க்கொண்டே இருப்பது அகங்காரியின் சுபாவமே. ஒரு காரியம் முடியும் முன் வேறொரு காரியம் தயாராக இருப்பதும் காண்கிறோம். காரியங்கள் ஓய்ந்து எப்போது நிம்மதி வருவது? ஆகையால் ஏதோ காரியத்தின் பின்னால் செல்லும் சுபாவமுள்ள அகங்காரியைக் கண்டு நான் அந்நியனான சாட்சியே அறிவே. அகங்காரி எப்பவுமே காரியங்களின் பின்னால் சென்று இன்பதுன்பச் சுழியில் சிக்கித் திரிகிறதே. நிம்மதிக்கும் அகங்காரிக்கும் பகு தூரமே. இதை காணும் சாட்சியாகிய நான் எப்பவுமே நிர்விகாரியே. அகங்காரியின் எவ்வித மாற்றங்களும் சாட்சியாகிய என்னை தொடாது என்று கண்டு திடப்பட்டு நிம்மதி சாந்தி அடையலாம். அந்த நிலை இன்னும் உள்நோக்கிற்கு இட்டுச் சென்று உள்ளது சிவமே, அறிவே, பிரம்மானந்தமே, மற்றவை கற்பிதமே என்ற அனுபூதிக்கு இட்டுச் செல்லுகிறது. அகங்காரி விவகாரம் தேய்ந்து வருத்த விதை போன்று பிறகு வருவதற்கு இடமில்லாமல் நாசமாகி விடுகிறது. உள்ளது.